வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். விவசாயிகள் நலன் மற்றும் உணவு பாதுகாப்புக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மின்சார வாகன உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் லாக்அப் மரணங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. இனி விரிவான செய்திகள். விவசாயிகள் நலன் மற்றும் உணவு பாதுகாப்புக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், உணவு பதப்படுத்தும் துறையை நவீனமயமாக்குவதற்கான திட்டத்திற்கான நிதி ஒதுக்கீட்டை அதிகரிக்க மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ளார். இது அந்த துறையை வலுப்படுத்துவது மட்டுமின்றி விவசாயிகளின் வருவாயை அதிகரிக்கவும் வகை செய்யும் என்றும் திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். தேசிய கூட்டுறவு மேம்பாட்டுக் கழகத்தை வலுப்படுத்தும் திட்டத்திற்கு மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது முக்கியமான நடவடிக்கை என்றும் அவர் கூறியுள்ளார். பால் உற்பத்தித் துறை உள்ளிட்டவை இதனால் பெரிதும் பயனடையும் என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் மின் திறனை அதிகரிக்க தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய மின்துறை அமைச்சர் திரு மனோகர்லால் கூறியுள்ளார். தமிழக மின்திட்டங்கள் தொடர்பான கேள்விக்கு மக்களவையில் பதிலளித்த அவர், தற்போது மாநிலத்தின் மின் உற்பத்தி திறன் நாற்பத்து மூன்றாயிரம் மெகாவாட்டாக உள்ளது என்றார். மாநிலத்தில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் ஆறாயிரம் மெகாவாட் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி திட்டங்கள் செயல்படுத்தப்படும் என்றும் அவர் கூறினார். அணுசக்தி திட்டங்கள் மூலம் அடுத்த மூன்று ஆண்டுகளில் தமிழகம் இரண்டாயிரத்து நூற்று ஐம்பது மெகாவாட் மின்சாரத்தை பெறும் என்றும் திரு மனோகர்லால் தெரிவித்தார். தூய்மை இந்தியா இயக்கத்தின் கீழ் தமிழகத்தில் அறுபது லட்சம் கழிவறைகள் கட்டப்பட்டுள்ளதாக ஜல்சக்தித்துறை இணையமைச்சர் திரு சோமண்ணா கூறியுள்ளார். தமிழகத்தில் இத்திட்டத்தின் செயல்பாடுகள் குறித்த கேள்விக்கு மக்களவையில் பதிலளித்த அவர், அனைத்து ஊராட்சிகளும் திறந்தவெளி கழிப்பிடங்கள் இல்லாத பகுதிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாக கூறினார். பதினோராயிரத்திற்கும் மேற்பட்ட கிராமங்களில் திடக்கழிவு மேலாண்மைக்கான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக திரு சோமண்ணா தெரிவித்தார். அரசு பள்ளிகளில் கல்வித் தரத்தை மேம்படுத்த தொடர் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறியுள்ளார். சென்னை மாவட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்கள் உடனான ஆலோசனைக் கூட்டத்தில் பேசிய அவர், பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி விகிதத்தை அதிகரிக்க மேற்கொள்ளப்பட்டு வரும் கற்பித்தலுக்கான புதிய முயற்சிகள் குறித்தும் கேட்டறிந்தார். அரசு பள்ளிகளில் நான்கு லட்சத்திற்கும் அதிகமான மாணவர் சேர்க்கை நடைபெற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மாதிரி பள்ளிகள், திறன்மிகு வகுப்பறை போன்ற திட்டங்களால் கல்வித் தரம் உயர்ந்துள்ளதாகவும் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூறினார்.
மின்சார வாகன உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மின்சார வாகனங்களுக்கான சார்ஜிங் வசதிகளை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார். கடல்சார் துறையில் அதிக முதலீடுகள் ஈர்க்கப்படும் என்றும் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்தார்.
தமிழ்நாட்டில் மட்டும்தான் உற்பத்தி துறையில எழுபது பர்சன்ட் லோக்கலைசேஷன் நடக்குது. எழுபது பர்சன்ட் பொருட்களை வந்து இங்கே நீங்க வாங்கலாம். உதிரி பாகங்கள் எல்லாம் இங்கே லோக்கல்லே ப்ரொடியூஸ் பண்றோம். நம்ம நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே ப்ரொடியூஸ் பண்றோம். சோ அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மாநிலம் தமிழ்நாடு. தொடர்ந்து அதை இன்க்ரீஸ் பண்ணணும்னு பாக்குறேன். அதை தவிர புதிய செக்டர் இப்ப ப்ளூ எக்கானமில பெரிய லெவல்ல போகணும்னு பாக்குறேன். கடல்சார் பல தொழில்கள் இருக்கு. அது கப்பல் கட்டுறதுல இருந்து பிஷரிஸ் வரைக்கும் எல்லாமே செய்யலாம். அந்த செக்டரை மிகப்பெரிய அளவுக்கு கொண்டு போகணும்னு நினைக்கிறாரு. ஆகையால் தான் புதிய சிப்காட் ஒன்று கடலோர பகுதியில் ஒன்று அறிவிச்சிருக்கோம் தஞ்சாவூர்ல. அதே போல இப்ப புதுசா ஷிப் பில்டிங் சைட்ல ஒரு பெரிய முயற்சியில இறங்கியிருக்கோம். சமீபத்தில் ஜப்பான் கூட போயிட்டு வந்தோம். அங்க மிகப்பெரிய அளவில் நல்லா நிறைய கம்பெனிஸ் கூட பேசியிருக்கேன். ஆனா நல்ல முடிவுகள், நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வெகு விரைவில் தமிழ்நாட்டுக்கு வரும்.
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். ராமநாதபுரம் மற்றும் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளத்தில் நேற்று பிரச்சாரம் மேற்கொண்டு பேசிய அவர், திமுக அளித்த தேர்தல் வாக்குறுதிகளில் பத்து சதவீதம் மட்டுமே நிறைவேற்றப்பட்டுள்ளதாக கூறினார். மீனவர்கள் நலனுக்கு எதிராக திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் செயல்பட்டுள்ளதாக அவர் குற்றம் சாட்டினார். முந்தைய அஇஅதிமுக ஆட்சிக் காலத்தில் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை திமுக அரசு நிறுத்திவிட்டதாகவும் திரு எடப்பாடி பழனிசாமி குறை கூறினார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். தமிழகத்தில் லாக்அப் மரணங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். சமூக வலைதளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், திருப்பூர் மாவட்டத்தில் விசாரணைக்காக அழைத்துச் செல்லப்பட்டவர் உயிரிழந்த சம்பவம் அதிர்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் இதுபோன்ற மரணங்கள் பெருகி வருவதாகவும் ஒட்டுமொத்த அரசு எந்திரமும் இதை மூடி மறைக்க முயற்சிப்பதாகவும் அவர் கூறியுள்ளார். உயிரிழந்தவரின் குடும்பத்திற்கு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும் இவ்வழக்கின் விசாரணையை சிபிசிஐடிக்கு மாற்ற வேண்டும் என்றும் திரு நயினார் நாகேந்திரன் வலியுறுத்தியுள்ளார். நாகப்பட்டினத்தில் புத்தக கண்காட்சி இன்று தொடங்குகிறது. வரும் பதினோராம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திரு ஆகாஷ் தெரிவித்துள்ளார்.
இந்த புத்தக திருவிழாவில் வந்து மொத்தம் நம்ம நூற்றுக்கு மேற்பட்ட பதிப்பாளர்களை, பப்ளிஷர்ஸை வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்கிறோம். நூற்றி ஒன்பது ஸ்டால்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இது போக பல்வேறு பேச்சாளர்கள் வராங்க, பத்திரிகையாளர்கள் வராங்க, நடிகர்கள் வராங்க. ஸோ அது வந்து ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் வந்து இந்த பதினொன்று நாட்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இது போக பள்ளி மாணவ மாணவிகளுக்கு வந்து பிளானட்டோரியம் ஃபெசிலிட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அனைத்து அரசு துறைகளுடைய கண்காட்சிகள், கவர்மெண்ட் ஸ்டால்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். ஒரு நெல் கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். புகைப்பட கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் இந்த மண்பாண்டம், பாட்ரி சம்பந்தமான ஒரு சின்ன ஒரு ஸ்டால் நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இதே போன்ற பொன்னி சித்திர கடலோட ஒரு கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் அதோட ஒரு கண்காட்சி அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். அப்போ மக்களுக்கு வந்து ஒரு பொழுதுபோக்கு அதோட அதிகமாகி ஒரு அறிவு அதிகமாக கிடைக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களை இங்கே அரேஞ்ச் பண்ணியிருக்கிறோம். இந்த இன்ஃபர்மேஷனும் மக்களுக்கு கிடைச்சிரும், ஒரு என்டர்டெயின்மெண்ட் ஆகிடும். மாவட்ட நிர்வாகம் சார்பில் அரேஞ்ச் பண்ணக்கூடிய இந்த புத்தக திருவிழா வந்து அனைத்து பொதுமக்களும் ஆதரவு தெரிவித்து இதனால் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இருவரிச் செய்திகள். சீனாவில் கனமழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் நாற்பத்து நான்கு பேர் உயிரிழந்தனர். மியான்மரில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இது ரிக்டர் அளவில் நான்கு புள்ளி ஒன்பதாக பதிவானது. உலக தாய்ப்பால் வாரம் இன்று முதல் வரும் ஏழாம் தேதி வரை கடைபிடிக்கப்படுகிறது. ராஷ்டிரிய சேவிகா சமிதியின் தலைமை நிர்வாகி பிரமிளா மேதேவின் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். தேசிய மாணவர் படையின் தலைமை இயக்குநர் திரு குர்பீர்பால் சிங் தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவியை சந்தித்து பேசினார். கதர் தொடர்பான விழிப்புணர்வை அதிகரிக்கும் நோக்கில் மதுரையில் கதர் மற்றும் கிராம தொழில்கள் ஆணையம் சார்பில் மாரத்தான் மற்றும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. சென்னை தலைமைச் செயலகத்தில் உள்ள சட்டத்துறை நூலகத்தில் மின் நூலகத்தை மாநில சட்ட அமைச்சர் திரு துரைமுருகன் தொடங்கி வைத்தார். காஞ்சிபுரம் அருகே திம்மசமுத்திரம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை மாநில அமைச்சர் திரு காந்தி பார்வையிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் அரசின் வளர்ச்சித் திட்டப் பணிகளை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் திரு ஹனீஷ் சாப்ரா மற்றும் ஆட்சியர் திருமதி அழகுமீனா ஆய்வு செய்தனர். சென்னை கொடுங்கையூர் குப்பை கிடங்கில் அடுத்த இரண்டு வாரங்களில் திடக்கழிவுகளை அகற்றி ஒரு ஏக்கர் நிலம் மீட்கப்படும் என்று மாநகராட்சி நிர்வாகம் தெரிவித்துள்ளது. விளையாட்டுச் செய்திகள். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. கிரீஸின் ஏதென்ஸில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் நாற்பத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் ரச்சனாவும் ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் அஸ்வினியும் தங்கப்பதக்கம் வென்றனர். ஐம்பத்தேழு கிலோ எடைப்பிரிவில் மோனியும் எழுபத்து மூன்று கிலோ எடைப்பிரிவில் காஜலும் வெள்ளிப்பதக்கம் வென்றனர். நாற்பத்து ஒன்பது கிலோ எடைப்பிரிவில் கோமல் வெண்கலப் பதக்கம் வென்றார். மக்காவ் ஓபன் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் சாத்விக் சாய்ராஜ் சிராக் ஷெட்டி இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்று ஆட்டத்தில் இந்த இணை பத்து இருபத்தொன்று, இருபத்தி இரண்டு இருபது, இருபத்தொன்று பதினாறு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் குமாகி நிஷி இணையை வென்றது.
சவுதி அரேபியாவின் ரியாதில் நடைபெற்று வரும் சர்வதேச செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் அர்ஜுன் எரிகைசி அரையிறுதிக்கு முன்னேறியுள்ளார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். விவசாயிகள் நலன் மற்றும் உணவு பாதுகாப்புக்கு மத்திய அரசு உயர் முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். மின்சார வாகன உற்பத்தியில் தமிழகம் முன்னணியில் உள்ளதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா தெரிவித்துள்ளார். தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற திமுக அரசு தவறிவிட்டதாக அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி மீண்டும் குற்றம் சாட்டியுள்ளார். தமிழகத்தில் லாக்அப் மரணங்கள் அதிகரித்துள்ளதாக பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். பதினேழு வயதுக்குட்பட்டோருக்கான உலக மல்யுத்த சாம்பியன் போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கம் வென்றது. செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.